Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு அரவக்குறிச்சி தாங்க வந்திருக்கோம். திருவாரூர் அக்கா வந்திருக்காங்க. அக்கா, இன்னைக்கு பாரம்பரியம் மாறாத சாதம் என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க.
ஏப்பா இன்னைக்கு kollu sadham செய்யலாம்னு இருக்கிறேன். கொள்ளு சாதம் செஞ்சு துவையல் அரைக்கலாம்.
சரிங்கக்கா. காலத்துல இந்த மாதிரி எல்லாம் kollu sadham, பருப்பு சாதம்,
kollu sadham, paruppu sadham, பாசிப்பயிர் சாதம், உளுந்து சாதம், கடலை சாதம், வேர்க்கடலை சாதம், எல்லா சாதமும் செய்யலாம்.
அப்படியே வெரைட்டி வெரைட்டியா அக்காட்ட இருந்து வந்துகிட்டே இருக்குதுங்க. இன்னைக்கு இந்த சுவையான kollu sadham செய்யலாமா?
செய்யலாம்.
கொள்ளு சாதத்துக்கு எங்களுக்கு தொட்டுக்க என்ன செஞ்சு கொடுக்குறீங்க?
எள்ளு துவையல் அரைக்கலாம், வத்தல் வறுக்கலாம்.
kollu sadham எள்ளு துவையல், கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு, ரெண்டும் செஞ்சு காட்டுறீங்க.
எள்ளு துவையல் இளைச்சவனுக்கு எள்ளு ரெண்டும் சேர்ந்து இது இளைக்க வைக்க அது கொளுத்து வைக்க.
இப்போ பாரம்பரியம் மாறாத kollu sadham செய்யறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கீங்க. எவ்வளோ ஊற்றிருக்கீங்கக்கா?
75 மில்லி ஊற்றிருக்கணும்ப்பா.
சரிங்கக்கா, குக்கரில் செஞ்சிடலாம்.
70 குக்கர்லேயே செஞ்சிடலாம், தாளிச்சிடலாம்.
இப்போ தாளிச்சிடலாமாங்க்கா? சரி. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்க்குறீங்க.
உளுந்து பருப்பு போட்டால் சேர்த்து போட்டேன்.
கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், சிறிதளவு வெந்தயம் தாளிக்க சேர்த்துக்கிட்டாங்க.
வெந்தயம், இது சீரகம், இதை போட்டு கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு,
ம்.
இந்த கடலைப்பருப்பு,
சின்ன வெங்காயம், பூண்டு என்னங்கக்கா?
வெங்காயம், பூண்டு
ம். வெங்காயம் அப்படியே முழுசாவே போட்டுக்கிட்டோம் என்னங்கக்கா?
முழுசாக போடலாம். நல்லா வெந்து போய் சீக்கிரம்.
பச்சை மிளகா ரெண்டு இதுலேயே போட்டீங்க.
ஆமாம், 2 பச்சை மிளகா, இந்த ஒரு வர மிளகா, கருவேப்பிலை.
கொள்ளு சாதத்துக்கு கொள்ளை லேசாக வறுத்துட்டு ஒரு 3 மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சுக்கணுங்க. லேசாக வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதுமானது. இப்போ இது 3 மணி நேரம் ஊறி இருக்கு.
வெங்காயம் பற்றியே எப்படி பொன்னிறமாக வதங்கி எடுத்து வச்சா சிவப்பாக இருக்குது, நல்லா வதங்கி.
நல்லா வதங்கிருச்சு.
அப்போ அந்த தேங்காய் அரிஞ்சு பல்லு மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கிறோம் பாரு, இதை போடணும். ஒரு 4 முந்திரி பருப்பு, ரொம்ப வேண்டாம், ஒரு 4 முந்திரி பருப்பு.
ஓ, முந்திரி போடுவீங்களாங்க்கா?
ஆமாம், இதெல்லாம் போட்டு நல்லா புரட்டி வதக்கணும்.
ம். நறுக்கின தக்காளி 2 சேர்க்குறாங்க.
இப்போ இப்படி இதெல்லாம் இவ்வளவும் போட்டு வதக்கி இருக்கோமா, உப்பு போடணும்.
ஆமாங்க்கா.
இந்த அளவுக்கு தான் இப்போ நான் போடுவேன். ஏன்னா அரிசி கொஞ்சம் தானே, இந்த அளவுக்கு தான் போட்டேன்.
ஆமாங்க்கா.
சாம்பார் பொடியே வேறு எதுவும் இல்லைப்பா.
சரிங்கக்கா.
சாம்பார் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பொடித்தேன்.
சாம்பார் தூள். ம். காரத்துக்கு இதுதான் என்னங்கக்கா?
காரத்துக்கு இதுதான். மற்ற வர மிளகா ஒன்று போட்டிருக்கிறோம், பச்சை மிளகா 2 போட்டிருக்கிறோம்.
பச்சை மிளகா போட்டு. சும்மா ஒரு நிமிஷம் வதங்கினா போதும் என்னங்கக்கா?
போதும், ரொம்ப கறி போயிடும். ஒரு நிமிஷம். இது மஞ்சத்தூள் கொஞ்சோண்டுப்பா.
போடுங்கக்கா.
தண்ணி வந்து இப்போ அந்த டம்ளரில் அளந்து வச்சுருக்கிறப்போ 1.5 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் கொள்ளு, 2 டம்ளருக்கு அரிசியை பொறுத்த அளவு தண்ணி ஊற்றிக்கணும்.
ம்.
ஒரு அரிசி சாதம் காணும், ஒரு அரிசி சாதம் காணாது, அவங்கவுங்களுக்கு தான் தெரியாது.
சரிங்கக்கா. ம் ம்.
அது மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். 1க்கு 2 வைக்கிறீங்களும் வைப்பாங்க, 4 வைக்கிறீங்களும் வைப்பாங்க, 3 வைக்கிறீங்களும் வைப்பாங்க, அவங்கவுங்க சௌகரியம்.
கொஞ்சம் பதமாக வேணுங்கிறதுனால நம்ம இன்னைக்கு கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
சாதாரணமாக இந்த அரிசிக்கு 1க்கு 3 வைப்போம். நம்ம இப்போ 2 டம்ளர் சேருது அரிசியும் கொள்ளும் சேர்ந்து 5.5 வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம் 6 டம்ளர்.
6 வைக்கிறதுக்கு பதிலாக 5.5 வச்சுருக்கோம்.
ஆமாம், 5 வச்சுருக்கோம்.
தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சு வர விட்டு அரிசி கொள்ளு ரெண்டு ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா? பழைய அரிசியாக இருந்ததுன்னா 1 மணி நேரம் ஊறணும் அரிசி.
ம் ம்
புது அரிசியாக இருந்தால் ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும்.
ஊறினா போதும்.
அரிசி பொறுத்து இருக்குது அது.
ம்
போட்டு கிளறி விட்டு தம்மும் அப்படியே கொஞ்சம் ரொம்ப ஐயில் வைக்கக்கூடாது, கரெக்டாக வைக்கணும்.
ம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
பெரிய குக்கராக இருந்தால் ஒரே சவுண்டு, ஒரே விசில் விட்டால் போதும்.
ஒரே விசில் வச்சா போதும்.
சின்ன குக்கரில் 2 3 இந்த மாதிரி விடணும்.
ம்
அது மாதிரி விட்டு இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போ தண்ணி கொதிக்கணும் என்னங்க்கா?
தண்ணியை கொதிக்கணும். அரிசி போடலாமாப்பா?
ஆ போடலாங்க்கா. நல்லா உல கொதிச்சிருச்சு என்னங்க்கா?
போல நல்லா கொதிக்குது பார்த்தியா?
அரிசி கொள்ளு கலந்து வச்சுட்டோம், அதை போட்டுடலாம்.
கலந்து. ஆமாம்,
அரிசி பழைய அரிசிங்க. குக்கரு மீடியமான குக்கர், அதனால் 3 விசில் வைக்கிறோன்னு அக்கா சொல்கிறாங்க.
அது நம்ம பருப்பையும் அரிசியும் போட்டு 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 ஐக்கணும் உழைப்பு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது போடுறதுக்கு. மூடி போடலாம்ப்பா. வெயிட்டு கூடப்பா.
3 விசில் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
kollu sadham ரெடி.
சாதம் ஆயிடுச்சுப்பா. வெயிட் எடுத்துட்டேன்.
ஆ
மூடி எடுக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சாப்பாடு.
நல்லா பெரட்டி விடணும் என்னங்க்கா?
ஆமாம்,
பார்க்கும்போதே நல்லா மலர்ந்து வெந்தது தெரியுதுங்க்கா.
நல்லா வாசனை எப்படி?
வாசம் ஜாமுன்னு வருதுங்க்கா. இந்த கொள்ளு வாசம், பூண்டு வெங்காய வாசம் நல்லா வருதுங்க்கா.
ஆமாம், ஏப்பா பார்த்தியா?
ம் கரெக்டாக பக்குவமாக வந்திருக்குங்க்கா. நல்லா பதமாக இருக்குது.
சரசு சாப்பாடு ரெடி.
சொல்லுங்கக்கா. ரெடி.
கொஞ்சோண்டு மல்லித்தழை போடுறேன்.
சரிங்கக்கா.
இப்போ மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து சொல்லணும் எப்படி இருக்குது.
அருமையாக இருக்குங்கக்கா.
அருமையாக இருக்குதா? நல்லா டேஸ்ட்டு.
நான் வந்து கொள்ளு வேக வச்சு தான் போடுவேன். ஆனால் நீங்கள் வந்து ஊற வச்சு போட்டு நல்லா வெந்துருச்சுங்கக்கா.
அரிசி பருப்பு ஊற வச்சுட்டு அரிசி பருப்பு அந்த கொள்ளை ஒன்றா போட்டால் வெந்துடும்ப்பா.
இல்லை, அருமையாக வந்திருக்குங்கக்கா.
நான் இப்படி தான் செய்வேன் எப்போ செஞ்சாலுமே.
ம் இன்னும் எள்ளு துவையல் ரெடி ஆகட்டும் பார்க்கலாம். எள்ளு துவையல் ரெடி பண்ணிடலாமா?
எள்ளு தான் வறுக்க போகிறோம் பாருப்பா.
ஆ
இந்த அளவுக்கு எள்ளு.
கருப்பு எள்ளு அதிகமாக வறுத்து வச்சுக்கிட்டா கூட வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம்,
ஆமாம், ஒன்று வேணாலும் போட்டுக்கலாம். கருப்பு இல்லை வெள்ளை இல்லை, மொத்தத்துக்கு எள்ளு. எள்ளு போட இந்த மிளகாயை வறுத்து போட்டாத்த சட்னி வாசமாக இருக்கும்.
வாசமாக இருக்கும். இப்போ எள்ளு வறுத்துட்டு அதுலேயே மிளகா போட்டிங்க என்னங்க்கா?
மிளகா வறுத்துட்டோம்னா வாசனை வரும்.
ஆ சரிங்கக்கா. அக்கா எள்ளு சட்னிக்கு வறுத்தாச்சு.
ஏப்பா தேங்காய் புளி.
ஆ போதும் போதும், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு. ஆ எள்ளு, மிளகாய், தேங்காய், புளி, உப்பு தேவைக்கு.
ஆமாம், உப்பு அவ்வளோ.
ஆ தேங்காய், புளி, மிளகாய் இது எல்லாத்தையும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு ட்ரையாக ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எள்ளையும் போட்டு.
ஆமாம் ஆமாம், தண்ணியாக அரைக்கப்படாது, கொஞ்சம் கெட்டியாக அரைக்கணும்.
சரி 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 சரி. இப்போ இதை முதல்ல அரைச்சிக்கிட்டு எள்ளு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரையாக அரைச்சதுக்கப்புறம் இப்போ எள்ளு சேர்த்து அரைச்சிக்கிறாங்க.
இப்போ எள்ளையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறோம். தண்ணி கொஞ்சம் போதும் என்னங்க்கா. இப்போ எள்ளு துவையல் அரைச்சாச்சுங்க. இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எள்ளு துவையல் ரெடி பண்ணிட்டீங்க.
ரெடி ஆயிடுச்சு. இந்த எள்ளு துவையல் இந்த மாதிரி இது மாதிரி அரைக்கணும்ப்பா. கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இப்படி இருக்கணும். எள்ளு துவையல் பார்த்தாலே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்கணும்.
சூப்பராக இருக்குங்கக்கா. பாத்திரத்தில் மாற்றும் போதே பதமாக இருக்குது.
ஆமாம், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணணும்.
ஆமாம் அக்கா, kollu sadham நல்லா உதிர் உதிரா உதிர் உதிரா அருமையாக செஞ்சு கொடுத்துட்டீங்க.
ஏப்பா? ஆ
அதுக்கு ஒரு எள்ளு துவையலும் செஞ்சு கொடுத்துட்டீங்க.
ஆமாம்,
எள்ளு துவையல் வாசம் மூக்க தொலைக்குது.
இப்போ சாப்பிட்டு பாரு. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லு.
சரிங்கக்கா, கண்டிப்பாக.
இப்போ கூட சொல்ல வேண்டாம், சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லு. இந்தா எப்படி இருந்தது அக்கா செஞ்ச சாப்பாடுன்னு.
அக்கா செஞ்ச சாப்பாடு அதுவும் அக்கா கையால் ஊட்டி விட்டா சொல்லவா வேணும். அருமையாக இருக்குங்கக்கா.
ஒரு முந்திரியோடு சாப்பிடுவோம். ஒரு முந்திரியோட சாப்பிட்டு பார்த்துட்டு அருமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்கக்கா. இந்த சாதத்துக்கும் இந்த துவையலுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி.
சரிங்கக்கா, நீங்கள் செஞ்சு கொடுத்ததுக்கு நாங்கள் எல்லாம் தான் நன்றி சொல்லணும்.
நீங்களும் அது மாதிரி செய்யுங்க, சாப்பிடுங்க, பிள்ளைகளுக்கு நல்லா செஞ்சு கொடுங்க.
பாரம்பரியம் மாறாமல் இன்னைக்கு அக்கா செஞ்சுருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் புதுமையாக முந்திரியும் சேர்த்துருக்காங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் முந்திரியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க ருசி. அதே மாதிரி இந்த எள்ளு துவையலுக்கும் கொள்ளு சாதத்துக்கும் டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சுங்க.
அந்த தோசை இந்த தோசை இது வாங்கி கொடுத்து பிள்ளைகளை கெடுத்துறாதீங்க. நல்லதாக பண்ணி கொடுத்து பிள்ளைகளை வளர்த்துங்க.
இன்னைக்கு அக்கா செஞ்ச kollu sadham எள்ளு துவையல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.